om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து ராஜ அலங்காரத்தோடு உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் காரணம் இல்லாமலாயிருக்கும்? ஆம் என் செல்வமே, உன் வாழ்க்கையை ராஜயோக வாழ்க்கையாக மாற்றுவதற்காக தான் இந்த அலங்காரத்தோடும் கம்பீரத்தோடும் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எப்போதும் வெளியிலிருந்து வீட்டுக்குள் செல்லும்போது எல்லாவற்றையும் வெளியிலேயே மறந்துவிட்டு புன்னகையோடு வீட்டிற்குள் நுழைந்து போ. அதே போல வீட்டிலிருந்து வெளியே செல்லும்போது பொறுமையையும் மறக்காமல் எடுத்துக்கொண்டு போ. வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களும் நீ பார்க்கக்கூடிய மனிதர்களும் அவர்கள் வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பதால் நீ ஏதாவது ஒன்றை தவறாகவோ அவசரப்பட்டோ செய்துவிட்டால் அது உனக்கும் மன நிம்மதியை கெடுத்துவிடும் அல்லவா? அதனால்தான் வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களுடன் பொறுமையாக நடந்து கொள், வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் புன்னகையோடு இருந்து கொள் என சொல்கிறேன். நீ அன்பை விதைத்தாயே ஆனால் கூடிய விரைவில் நிம்மதியை அறுவடை செய்வாய். ஆம் என் செல்வமே, அன்பும் அமைதியும் பொறுப்பும் இருக்கும் இடத்தில் நிம்மதி நிச்சயமாக இருக்கும். உன்னை நீயே செதுக்கிக் கொள்வது போலதானே உன் வாழ்வில் அவமானமும் துரோகங்களும் உளியாக உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கிறது. என்ன நடந்தாலும் கலங்காதே, அத்தனையையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு தயாராக தான் உன் அப்பன் murugan இருக்கிறேன். உன்னுடைய எதிரியின் பலவீனத்தை அறிவதற்காக நீ செலவிடும் நேரத்தை ஒதுக்கிவிட்டு உன்னுடைய பலத்தை அதிகரிப்பதற்காக நேரம் செலவிடு. வெற்றி நிச்சயம் உனக்கு சாதகமாக மாறும் என் செல்வமே. எப்போதும் எதிரியை பற்றியே யோசித்து கொண்டிருக்காமல் அவனை எப்படி தோற்கடிப்பது, அவனை எப்படி வீழ்த்துவது, அவன் மனதை எப்படி கஷ்டப்படுத்துவது, காயப்படுத்துவது என யோசிக்காமல் உன் வாழ்வில் நீ இன்னும் என்ன செய்து சாதிக்கலாம், எப்படி வெற்றியை நெருங்கலாம், நீ நினைத்ததை அடைவதற்கு என்ன வழி என அதை பற்றிய விஷயங்களை யோசி. எந்த முடிவு எடுக்க நேர்ந்தாலும் யோசிக்காமல் தயங்காமல் சரியான முடிவை நிதானமாக எடுக்க பழகிவிட்டால் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகளும் திறந்தே இருக்கும் என் செல்வமே. எல்லாமே மகிழ்ச்சியாக மாறும் என்பது வாழ்க்கை கிடையாது. அனைத்தையும் மகிழ்ச்சியாக நான் மாற்றுவேன் என நீ நம்புவதுதான் வாழ்க்கை. நீ நினைத்தால் எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சாதகமாக சந்தோஷம் தருவதாக மாற்ற முடியும். சில விஷயங்களில் உன்னையே நீ புரிந்து கொள்ள முடியாமல் மற்றவர்களையும் யாரை நம்புவது என தெரியாமல் தவிக்கும் போது உன் தன்னம்பிக்கையை நம்பலாம். மற்றவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என உனக்கு தெரியாது. ஆனால் உன்னுடைய மனதையும் உன் தன்னம்பிக்கையையும் நீ நம்பினால் நிச்சயமாக நீ நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். எப்போதும் எதற்காகவும் இந்த உலகில் எந்த மனிதரையும் உன்னோடு ஒப்பிடாதே என் செல்வமே.
அப்படி நீ மற்றவர்களை உன்னோடு ஒப்பிட்டு கொள்ள நினைத்தால் அது நீயே உன்னை அவமானப்படுத்துவதற்கு சமம்தான். ஏனெனில் இங்கு உள்ள மனிதர்கள் எல்லாருமே நேரத்திற்கு ஏற்றாற் போலவும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் வேஷத்தை மாற்றிக்கொண்டு ஆளுக்கு தகுந்தாற் போல பாசத்தை காட்டத் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களைப் போல நீ கிடையாது தானே? நீ எல்லாருக்கும் உண்மையாய் இருப்பதினாலே எல்லாராலும் அதிகம் கவரப்படுவாய். உன்னுடைய செயல்களை அப்படியே வைத்துக்கொள். உன்னை மௌனமாய் நேசிக்கக்கூடிய பல மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்களின் மௌனம் ஒருபோதும் உனக்கு பாதிப்பை தராது. ஒரு செயலை எப்படி செய்வது என்பதை விட எப்படி செய்யக்கூடாது என்பது தானே முக்கியம். எது தவறு என்பதை தெரிந்துவிட்டால் எல்லாவற்றையும் நீ சரியாக செய்து சாதனை படைத்து விடலாம் அல்லவா? உன் அப்பன் murugan இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நான் உருவாக்கி தருவேன். வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் கூட தானாகவே வந்து சேரும் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் உனக்கான முன்னேற்றத்தையும் உனக்கான நிம்மதியையும் நான் வரவழைக்கிறேன். தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே. உருவத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் காட்டிற்கு ராஜாவாக யானைதானே இருந்திருக்கும். ஆனால் தகுதிக்கும் திறமைக்கும் சேர்த்து மதிப்பு கொடுக்கப்பட்டதால் தான் அங்கு சிங்கம் ராஜாவாக இருக்கிறது. இங்கு உருவத்திற்கு மதிப்பு கிடையாது. உன் உருவம் எப்படி இருந்தாலும் நீ கவலைப்படாதே. சிந்தனைக்கும் செயல்களுக்கும் திறமைக்கும் தான் இங்கு மதிப்பு கொடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. தவறான முடிவுகளை எடுப்பதை விட முடிவெடுக்க தெரியாமல் இழந்தது தானே நீ அதிகம். கவலை கொள்ளாதே. இனிமேல் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக வருமா, முறையாக நடக்குமா என யோசித்து எடுக்க பழகு. நீ மன உறுதி இல்லாமல் எப்போது பார்த்தாலும் குழம்பிக் கொண்டும் தெரியவில்லை தெரியவில்லை என புலம்பிக் கொண்டும் இருந்தால் அந்த வாய்ப்புகள் உன்ன் அருகில் வராமல் உன்னை குருடாக்கிவிடும். எது எப்படி இருந்தாலும் சரியோ தவறோ முடிவெடுக்க கற்றுக்கொள் என் செல்வமே. முடிவெடுப்பதில் சும்மாவே குழம்பிக் கொண்டிருந்தால் அது எப்படி உனக்கு சரியானதாக வரும்? உன்னை எப்போதும் குறைத்து மதிப்பிடுபவர்களிடம் நீ ஒரு புதிராகவே இருந்துவிடு. மற்றவர்களுக்கு நீ புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன? உனக்கு உன்னை புரிந்தால், உன்னை பற்றி தெரிந்தால் போதும். தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே போராடத் தயாராகு. காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக அமைந்துவிட்டால் உன் மதிப்பு எல்லார் கண் முன்னாலும் சிகரத்தை தொட்டுவிடும் என் செல்வமே.
உன்னை தூசி என நினைப்பவர்களுக்கு நீ தூசியாகவே இருந்துவிடு. தூசி கண்களில் பட்டுவிட்டால் சில நிமிடங்கள் எவ்வளவு துடித்து போய் கண் கலங்குவார்கள். அப்படிப்பட்ட தூசியாகவே நீ இருந்து அவர்கள் கண்களில் விரல் விட்டு ஆட்டக்கூடிய ஆளாக இருந்து அவர்களை பயப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. எல்லார் முன்னாலும் நீ ஜெயிக்க வேண்டும். செழித்து மிகவும் சந்தோஷமாய் வாழ வேண்டும். நல்லவர்களை விட நல்லவர்கள் போல் நடிக்கும் மனிதர்களை நம்பும் கூட்டம் இங்கு அதிகமாக இருக்கிறது. நீ நல்லவனைப் போல நடிக்க வேண்டாம், நல்லவனாகவே வாழ்ந்துவிடு என் செல்வமே. நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு 1000 வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு 3 வழிதான் இருக்கிறது. என்ன தெரியுமா? வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என எல்லா விஷயங்களையும் அப்படியே விட்டுவிட்டு வாழ ஆரம்பித்தால் அதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாகவோ நல்லது செய்யவோ உதவி செய்யவோ யாருமில்லை என நினைக்காதே. வாழ்க்கையே உனக்காக தான் இருக்கிறது என நினைத்து வாழ். எல்லாமே உனக்கு வெற்றியாக வந்து சேரும் என் செல்வமே. உன்னை வந்தடையும் புகழையும் மற்றவர்கள் உன்னை பற்றி கூறும் புகழ்ச்சியையும் வெறுக்க தெரிந்து கொள். ஏனெனில் புகழ் எவ்வளவு வந்தாலும் அதை பார்த்து மயங்க ஆரம்பித்து விட்டால் நாளை நீ தோற்றுப்போகக்கூட நேரும். அதே போல மற்றவர்கள் புகழ்கிறார்களே என நீ ஆணவத்தை தலைக்கு மீது ஏறி வைத்து கொண்டால் அதுவும் ஒரு வகையில் உனக்கு தீமைகளை கொடுத்துவிடும். அதனால் புகழ்ச்சியையும் புகழ் வார்த்தைகளையும் கண்டு மயங்காமல் தீமையை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல் நன்மைகளே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. மற்றவர்களை பார்த்து பாவம் என்று நினைக்கிற உன்னைதானே பல பேர் பாவப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளிவிடுகிறார்கள். என்ன செய்வது? இங்கு அன்புள்ளவர்களும் இரக்க குணம் கொண்டவர்களும் மனிதாபிமானம் கொண்டவர்களுக்கும் கெட்டதுதான் நடக்கிறது முருகா என சொல்கிறாயா? என் அன்பு பிள்ளையே, உனக்குள் என்னதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் ஒரு சில கெட்ட குணங்களும் உன்னை அறியாமலேயே உன்னை சுற்றி சூழ்ந்துதான் இருக்கிறது. அதையெல்லாம் முழுவதுமாக ஒதுக்கி வைக்க பழகு. கையில் இருப்பதை மட்டும்தான் வைத்து வாழ்க்கையில் கணக்கு போட வேண்டுமே தவிர நாளை இது வந்துவிடும் அது வந்துவிடும் என நினைத்தால் இருப்பதுவும் போய்விடும் அல்லவா? யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காமல் உன் மனம் போன போக்கில் எல்லா விஷயங்களையும் சரியாய் செய்து நிலையாய் நிம்மதியாய் சந்தோஷத்தை பெற பழகு. வெயில் காலத்தில் சூரியனை திட்டுபவர்கள்தானே மழைக்காலத்தில் அதை அழைக்கிறார்கள். இன்று உன்னை வெறுத்தவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள்.